Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேங்க. சிவபுராண கதைகளில் மீனாட்சி திருக்கல்யாணம் பற்றிய தலைப்பில் ஒரு சில வரிகளை உங்களுக்கு தந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மானிட பிறவியாய் மதுரையில் பிறந்து சிவபெருமான பூலோகத்துக்கு வர வச்சு மதுரை மீனாட்சி அம்மன் எப்படி வளர்ந்தாங்க, எப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, எப்படி மதுரையை ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத இந்த கதையில் பார்க்கலாம் வாங்க. பூலோகம் மாதிரியே கந்தர்வலோகத்தில் விஸ்வா என்பவருக்கு சிவபெருமானோட அருளால் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய ரொம்ப பாசமாக வளர்த்துனாங்க. அந்த குழந்தையோட பேர் வந்து வித்யாவதி. சின்ன வயசுலேருந்தே அவங்க பார்வதி மேலே அளவில்லாத பக்தியோடு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட போய், எனக்கு பூலோகத்தில் இருக்கிற புண்ணிய தலங்களெல்லாம் நீராடி அம்பிகையை தரிசிச்சுட்டு வரணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவளோட விருப்பத்தை சொன்னதுனால கடம்பவனம்னு அமைக்கப்பட்ட மதுரையில் அம்பிகா இருந்த சியாமலா தேவி வழிபட சொல்லியிருக்காங்க. வித்யாவதியோட தந்தை அம்பாளை தரிசிக்க வித்யாவதி கடம்பவனத்துக்கு வந்திருக்காங்க. சியாமலா தேவி சன்னதி முன்னாடி நின்று மனமுருகி வழிபட்டிருக்காங்க. அந்த இடம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்குது. அங்கேயே அவங்க தங்கி பல சேவைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்வதி தேவி மூணு வயசு சிறுமியாக காட்சி தந்து, உனக்கு என்ன வரம் வேணுமோ அதை கேளுமா அப்படின்னு சொல்லி கேட் சொல்லியிருக்காங்க. மூன்று வயது குழந்தை வடிவில் வந்த அம்மனை பார்த்ததுமே வித்யாவதிக்கு, நான் எந்த ஜென்மம் எடுத்தாலும் அதில் வந்து நீங்கள் எனக்கு குழந்தையாக பிறக்கக்கூடிய பாக்கியம் வேணும், அது மட்டும் இல்லாமல் அளவில்லாமல் பக்தி உங்கள் மேலே நான் எப்பயுமே வச்சுருக்கணும், அதுக்கு நீங்கள் அருள் புரியணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கு சியாமலா தேவி அம்மா சொன்னாங்க, உன்னோட விருப்பம் அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறும் அப்படின்ட்டாங்க. பார்வதி தேவி வித்யாவதிக்கு வாக்களிச்சுட்டு உடனே போயிடுறாங்க. அடுத்த பிறவியில் சூரிய வம்சத்தில் வந்த சூரசேனா மன்னனோட மகளாக காஞ்சன மாலையா வித்யாவதி பிறந்திருக்கிறாங்க. அம்மனோட பக்தியை இருந்த அவங்க மதுரை ஆண்ட மலையதுஜ பாண்டியனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேரே கிடைக்கல. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஆனால் குழந்தைங்க கிடைக்கல. காஞ்சனமாலையாக இருந்த வித்யாவதி முற்பிறவியில் பார்வதி தேவி தந்த வரத்தை நினச்சி பார்த்துருக்குறாங்க. உடனே அங்கே சியாமலா தேவி அம்மன் கிட்ட போய் குழந்தை வரம் கொடுக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. மலையதுஜ பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதியும் சிவபெருமானையும் வேண்டி புத்திர பேருக்காக புத்திரக மேக யாகமும் நடத்தியிருக்காங்க. மனமேறிய பார்வதி தேவி அவங்களே மூன்று வயது பெண் குழந்தையா நெருப்பில் இருந்து வந்து காஞ்சனமாலையோட மடியிலே விழுந்திருக்காங்க. குழந்தையை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அரசனும் அரசியும், அந்த குழந்தை கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் அந்த குழந்தைக்கு மூன்று மார்பகங்கள் இருப்பதை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு போச்சிட்டாங்க. என்னடா நமக்கு இப்படிப்பட்ட குழந்தை பிறந்திருக்குதே அப்படின்ட்டு. அப்போது வானத்திலேருந்து ஒரு அசரீத குரல் கேட்டிருக்குது. இந்த பெண் குழந்தைய நீங்கள் ஆண் குழந்தை போல வளர்த்துங்க, பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்க. மணப்பருவம் வந்த உடனே அந்த பெண்ணோட மூன்றாவது மார்பகம் தன்னாலேயே மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் மறைஞ்சிடுச்சு. மலையதுஜ பாண்டியனும் காஞ்சனமாலையும் அந்த பெண் குழந்தைய ரொம்ப பாசமாக வளர்த்துனாங்க. மீனாட்சிக்கு பேர் சூட்டி மகனுக்கு நிகராக அனைத்து வகையான போர்க்கலைகளையும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றுக் கொடுத்தாங்க. மதுரையோட அரசியாக மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகமும் நடத்தினாங்க. மீன் போன்ற அழகிய கண்களோட அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அதனால் அவங்களுக்கு மீனாட்சிங்கிற பேரும் வந்துச்சு. மீனாட்சிங்கிற பேரோட மதுரையை ஆட்சி செஞ்ச வந்தவங்க மூன்று மார்பகங்களோட பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு மார்பகம் மறையுதோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதும் மலையதுஜ பாண்டியனும் காஞ்சனமாலையம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க. பட்டாபிஷேகம் மீனாட்சி அம்மனுக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மதுரையிலிருந்து பெரும் படையோடு கிளம்பி பூமியில் உள்ள எல்லா மன்னர்களையும் வென்று வந்தாங்க. மீனாட்சி அம்மன் எவ்வளவு வெற்றி அடைஞ்சாலும் தன்னோட வெற்றி ஆசை குறையவே இல்லை. காரணம், அந்த கைலாயத்தில் தன்னோட ஆட்சியை கீழ் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் கைலாயத்தை நோக்கி புறப்பட்டாங்க. அங்கே அஷ்டதி பாலகர்களை வென்று இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய எட்டு திசை அதிபர்களையும் வென்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சிவனோட காவலரான நந்தியையும் வெற்றி கொண்டாங்க. கைலாயத்தை அடைஞ்சிட்டாங்க. மீனாட்சி தேவி சிவபெருமானை பார்க்கறதுக்கு போகும்போது சிவபெருமான் மீனாட்சியோட கண்களை நேருக்கு நேர் பார்க்கும்போது அந்த தருணத்திலேயே சொக்கி விழுறாரு சிவபெருமான். இதனால தான் சிவபெருமானுக்கு சொக்கநாதர்னு பேரும் வந்துச்சு. சிவபெருமான் மீனாட்சி அம்மனோட அழகுல அப்படியே மயங்கிட்டாரு. கைலாயத்தை கைப்பற்ற ஆசையோட சிவபெருமான் முன்னாடி நின்ன மீனாட்சி தேவி சிவபெருமானை பார்த்ததுமே காதல் வலையில விழுந்துட்டாங்க. அவங்க வெட்கத்துல தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. மீனாட்சிக்கு சிவபெருமானை பார்த்த உடனே திருமண ஆசை வந்துடுச்சு. அப்போது அவங்களோட மூன்றாவது மார்பகமும் மறைஞ்சிடுச்சு. அப்போ சிவபெருமான் மீனாட்சி தேவி கிட்ட போய் அங்கே அங்கையர்கண்ணியே, நீ என்றும் மதுரையை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமேல் நீ என் துணையே என்று கூறி அன்னையோட முக முகம்லாம் வெட்கத்தில் சூரியனை போல சிவந்து காணப்படுது. கைலாயத்திலேருந்து சிவனை பார்த்ததுமே மீனாட்சிக்கு அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசையும் வந்துச்சு. மீனாட்சியோட விருப்பத்தை நிறைவேற்ற ஈசனும் மீனாட்சிக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க. வருகிற சோமவார தினத்தில் உன் கரத்தை நான் பிடிப்பேன் அப்படின்றாரு. அதே மாதிரியே சித்திரை மாதம் சோமவார தினத்தன்னைக்கு கைலாயத்திலிருந்து மதுரைக்கு வந்து சிவபெருமான் சௌரத பாண்டியனாக மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனை திருமணம் பண்ணிக்கிட்டு தேவாதி தேவர்கள் முன்னிலையில் அழகர் சாட்மா சாட்சியோட நடந்த இந்த திருக்கல்யாணம் வைபவம் தான் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மதுரையில் கோலாகலமாக மீனாட்சி திருக்கல்யாண வைபவமாக இன்னைக்கு வரையிலும் நடந்துட்டு இருக்குது. சிவபெருமான் மீனாட்சியோட திருக்கரங்களை பிடித்த சோமவார தினத்தை ஒவ்வொரு வருஷமும் திருக்கல்யாண வைபவம் இன்னமும் நடைபெற்றுட்டு தான் இருக்குது. மீனாட்சி திருமண வைபவத்தில் கலந்துக்கிற பெண்கள் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும் தாலி பாக்கியம் கிடைக்கவும் சொக்கநாதர் மீனாட்சியை திருமணம் செய்யும்போது அந்த பெண்களும் புது தாலிக்கயிறு மாற்றிக்குவாங்க. இதனால் மீனாட்சி அம்மன் பெண்களோட தெய்வமாக கருதப்படுறாங்க. திருமணம் முடிந்ததுமே தடர்புடலாக விருந்து நடக்குமே, அது மீனாட்சி கல்யாணத்திலும் நடந்தது. மலை போல சாதம் சமைக்கப்பட்டது. அதில் ஒரு பகுதி மட்டுமே காலியாக இருந்தது. இதே இருந்த மீனாட்சி அது பற்றி தனது மணாளன் சிவபெருமானிடம் கூறினார். உடனே சிவபெருமான் குண்டோதரர்களை இருவரை அங்கு வரவழைச்சாங்க. மீதமுள்ள சாதம் பலகாரங்களை சாப்பிடுமாறு அவங்கள பணிந்தார்.
அவர்கள் இருவருமே அடுத்த சில நிமிடங்களில் அத்தனை உணவுகளையும் பலகாரங்களையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. தாகத்தை தணிக்க பெரிய அண்டாக்கள் இருந்த தண்ணியெல்லாம் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாங்க. பெரிய அண்டாக்கள் எல்லாமே அவர்களுக்கு சிறிய டம்ளர் போல தான் இருந்துச்சு. அந்த தண்ணி அவங்களுக்கு போதலை. தாகம் தாகம் அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. அப்போ சிவபெருமான் தன்னோட கையை வச்சு அங்கே ஒரு நதியை உருவாக்கினார். அந்த நதி நீரை குடித்து குண்டோதரர்கள் தாகத்தை தணிச்சுக்கிட்டாங்க. சிவபெருமான் தன் கையை வைத்து உருவாக்கியதால் அந்த நதி வைகை அப்படின்னு ஆயிற்று. மீனாட்சி திருக்கல்யாண வரலாற்றுனால வைகை நதி உருவானுச்சு அப்படின்ற கதையை நம்ம இப்போ கேட்டோம். இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.